தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் 16ஆம் தேதி நவம்பர் 16 வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 6ஆம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி காலை 7:29 சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய 2 கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 1 அமாவாசை, கேதார லட்சுமி விரதம். ஏன்னா அக்டோபர் 31 பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லட்சுமி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் 7 கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் 7ஆம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் 13 சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் 15 பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் 16 கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் 30 கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முற்பகுதியில் தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாராக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே இரண்டாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் சில சமயம் சில நாட்களில் நீச்ச பங்கம் அடைகிறாரு. அந்த நாட்களில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். குடும்பம் சார்ந்த கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய ஏற்றம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், அதாவது உங்களுக்கு சாதகமாக காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள்னா நவம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 7ஆம் தேதி மாலை 6 மணி வரை. அதுக்கப்புறமா 10ஆம் தேதி முதல் 11, 12, 13, 14, 15, 16, 18, 19, 20, 21, 22, 23, 24, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தும். இந்த நாட்களில் ஏதாவது இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை உங்கள் ஆஃபீஸில் வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். படிப்பில் ஆர்வம். இன்றைக்கி இந்த மாதத்தில் எக்ஸாம் எழுதினீங்கன்னா அந்த எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தையும் குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள். நவம்பர் 7ஆம் தேதி மாலை 5:54 முதல் நவம்பர் 9ஆம் தேதி இரவு 11:27 வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் 8ஆம் இடத்துல செவ்வாயின் பார்வையில் இருக்கும் பொழுது சற்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் 4ஆம் பார்வையை அவங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதாவது சூரியனை பார்க்கிறாரு. அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபர்களுடன் நேரடி மோதல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்க முன்கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வார்த்தைகளால் அடுத்தவர்களின் மனதை மட்டுமல்லாமல் அவங்க குடும்பத்தையும் காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக தந்தையின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்து பேசுவீர்கள். தந்தையிடம் கோபமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தாரின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்யும் பொழுது நீங்களும் கொஞ்சம் திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தில் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பூர்வீக சொத்து ஏதாவது வாங்குறீங்க, அதாவது வேற ஒருத்தருடைய பூர்வீக சொத்து நீங்கள் வாங்கி அதை வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது சிக்கலை ஏற்படுத்தும், தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் நவம்பர் 16 வரைக்கும் யாருடைய பூர்வீக சொத்தாவது நீங்கள் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் முன் யோசனையோடு செயல்படுறது நல்லது. அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு அதிகாரமிக்க பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் வர்றதுனால மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ரிலேஷன்ஷிப்பில் சில தேவையற்ற மன சஞ்சலங்களை அனுபவிப்பார்கள். உங்கள் உறவுகளுக்குள்ள, உங்களுடைய நண்பர்களுக்குள்ள உங்கள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இதற்கு பரிகாரம், அதாவது சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வரதுனால வரக்கூடிய பரிகாரம், அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகம் இருக்குது, அது நல்ல விஷயம்தான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்பட்டால் சந்தோஷம். பார்ட்னர்ஸ்க்காக நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர்ஷிப்பு பிளவு ஏற்படுது, பிரிவு ஏற்படுது, அந்த பார்ட்னர்ஷிப்பில் அவங்க வெளியில் போகிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுத்தா அது விரயம். அப்பேற்பட்ட விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது சிக்கல் வராமல், சங்கடம் வராமல், எங்கள் கூட பார்ட்னராக இருக்கிறவங்க சுமூகமாக எங்களை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் குறிப்பாக ராஜராஜேஸ்வரி வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிறவோ உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அம்பாள். அவளை தியானம் பண்ணினீங்கன்னா உலகத்துக்கே தாய் அவள். அவளுடைய அறிவுபூர்வமான செயல்பாடுகளும் அவளுடைய கருணை மிக்க செயல்பாடுகளும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதுக்கு என்ன ஒரே வழின்னா சிம்பிள். 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு அந்த குழந்தை கேட்கறத ஆசைப்படுறத வாங்கி கொடுங்க. குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம், புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், அது ஏதாவது பேனா பென்சில் கேட்டால் வாங்கி கொடுக்கலாம். அந்த குழந்தை சந்தோஷப்பட்டால் அந்த அம்பிகையின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த குழந்தை சந்தோஷப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதை திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.